வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை சென்ட்டுக்கு நூறு சதுரடி கூடையே இருக்குங்க. இந்த வீடு வந்து பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடிங்க அந்த மாதிரி இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. இது வந்து ஒரு ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். டியூப்ளெக்ஸ் மாடலுங்க, கார் பார்க்கிங்கோடு இருக்கக்கூடிய வீடு. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு வந்துடும், பெரிய ரோடாகவே இருக்குது. தண்ணி சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த ஏரியாவில் வந்து செம்மண் பூமியாக இருக்குது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது, தண்ணியும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். நல்லா இருக்குங்க வீடு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், செம்மண் பூமிங்க, ஃபுல்லாக செம்மண் தான். இந்த பக்கத்தில் எர்த்து பீம் போட்டுட்ருக்காங்களா, ஃபுல்லாகவே செம்மண் தான். ரோடு பெரிய ரோடுங்க. இந்த பாருங்கள், தெரியுதா? இப்படி தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குங்க ஏரியா ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. பக்கத்தில் அந்த யானைமலை ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. இண்டிபெண்ட் ஹவுஸுங்க, சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது. போரு, இது போருங்க. இந்த பார்த்தீங்களா, இப்படி சுற்றி காம்பவுண்ட் வாலோடு இருக்கக்கூடிய வீடுங்க. கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் வால், கார் பார்க்கிங்கு. இன்னோவா காரை ஏற்றி பார்க் பண்ணலாம். நல்லா ஸ்பேசியஸான இடங்க. இந்த காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பெயிண்ட் ஜாமான் அதெல்லாம் வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க. இன்னும் வீட்டில் வந்து இன்னும் பணிகள் இருக்குது, வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பாத்ரூம் ஒர்க்கு எல்லாமே இன்னும் இருக்குது. தேக்குல நல்லா அருமையாக டோர் வந்து பாலிஷ் பண்ணி அழகாக போட்டிருக்காங்க. இன்னும் வீடு இன்னும் ஃபினிஷ் ஆகலை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நிறையா பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எல்இடி ஒர்க் அதிகமாக பண்ணியிருக்காங்க. மேலே எல்லாம் இதெல்லாம் எல்இடிங்க. இதெல்லாம் வந்து எல்இடி லேம்ப்ஸு இந்த மாதிரி வருதுங்க. டிவி ஷோகேஸு, பூஜா ரூமு எல்லாமே வந்துடுது. மாடிப்படிக்கு கீழே ஸ்டேர் கேஜி கீழே இருக்க இடத்த கூட வேஸ்ட் பண்ணாமல் அதை ஒரு கபோர்டு மாதிரி ஒர்க் பண்ணிட்டாங்க. அதுலேயும் திங்ஸ் வச்சுக்கலாம். ஹால் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பன்னெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினாறுக்கு பன்னெண்டுங்க அந்த மாதிரி வருது.
ஒரு இரநூறு சதுரடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஹாலாக இது இருக்கும். கிச்சன் பாருங்கள், ஸ்பேசியஸாக இருக்கா? மேலே ஃபுல்லாகவே கபோர்டு அடைச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? இப்படி வந்துடுதுங்க, ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் தான். மாடுலர் கிச்சன் தாங்க. மேலே கிச்சன் டாப்லாம் ஒரு டைல் மெட்டீரியல் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து டைல் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. இங்கிட்ட ஒரு கேட் இருக்குது, பின்னாடி போய்க்கலாம். கொல்லப்புற மாதிரி வச்சுருக்குறாங்க, போய்க்கலாம். அந்த பின்னாடி சுற்றுற காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கல்ல, அதுக்குள்ளே உள்ள இடம். இங்கிட்ட ஒரு கேட்டு இப்படி வச்சுருக்காங்க. மோட்ரு பேனலு. ஒரு நல்ல ஸ்பேசியஸான வீடுங்க. இது டைனிங் ஹால். அது வரைக்கும் கிச்சன், இங்கே டைனிங் ஹாலுங்க. அது வாஷ் பேஷனுக்காக இந்த பைப் போட்டிருக்காங்க. வாஷ் பேஷன் வந்துடும் இந்த இடத்துல. இது டைனிங் ஹாலு, பெட்ரூமு. இரநூறு சடிக்கு குறையாத பெட்ரூமுங்க. பாருங்கள், ஒரு அதான் நூற்றி தொண்ணூறு சதுரடிலேருந்து இரநூ இரநூறு சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம். நல்ல லென்த்தியாக நல்லா பெருசாகவே ஸ்பேசியஸாக இருக்குது. கபோர்டுக்கெல்லாம் இங்கிட்டு கொடுத்துருக்காங்க உள்ளே தனியாக, அதுக்குன்னு ஒரு செக்ஷனே ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அது ஒரு அந்த கபோர்டுக்கெல்லாம் ஃபுல்லாக எல்இடிங்க. பார்த்தீங்களா? கபோர்டுக்குள்ளே எல்இடி எல்இடி பண்ணியிருக்காங்களா? லைட்டு தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பீரோவெல்லாம் தேவையில்லை, எல்லாமே கபோர்டு ஒர்க்லேயே வந்துடுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தேவையில்லை, இந்த வந்துடுதா கண்ணாடி, இந்த மாதிரி வந்துடுது, கண்ணாடி வந்துடுது. தெரியுதுங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் தேவையில்லை. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுங்க உள்ள. இந்த பக்கம் வெஸ்டர்ன் டாய்லெட், நல்ல ஸ்பேசியஸான பெரிய அந்த லெட்டின் அண்ட் பாத்ரூம்ங்க இப்படி வருது.
இப்போ மாடியில் போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அகலமாக கொடுத்துருக்காங்கன்னு. எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு நாலு அடி இருக்குங்க. நல்ல பெருசாக இருக்குது ஸ்டெப்ஸு. அந்த ஸ்டெப்ஸ் ஏறுற இடம் பூராமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதுங்க, அந்த வால்பேப்பர்ஸ் அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே கிளாஸ் ஒர்க்கு, எஸ்எஸ் ஒர்க்குங்க. தெரியுதா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு கிளாஸ் இப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து வால்பேப்பர்ஸ். முன்னாடி ஒரு பால்கனி வந்துடுது, இப்படி வருதுங்க. ஒரு பெட்ரூமு. இது ஒரு இரநூறு சதுரடி குறையாத பெட்ரூமுங்க. எல்லாம் கப்போர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பாருங்கள், லெட்டின் பாத்ரூம் ஸ்பேசியஸாகவே இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வரும் இங்கேயும். இன்னும் டாய்லெட் ஒர்க்லாம் இன்னும் இருக்குது, ஒர்க் பண்ணணும். இது கிரானைட்லேயே இது ஒரு ஃபினிஷுங்க. பார்த்தீங்களா? கல்லை அப்படியே சூப்பராக போ அப்படியே கல் நம்ம இதாகவே போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. இது ஒரு பால்கனிங்க இந்த பக்கம், இந்த பெட்ரூமுக்கு. அருமையான ஏரியாங்க உண்மையிலேயே. எல்லாமே செம்மண் பூமியாக பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க இந்த பகுதி. பாருங்கள், வாழை தெரியுதா? வாழை விவசாயம் போட்டிருக்காங்க பாருங்களேன். இது பூரா வாழைங்க, வாழை தெரியுதா? அந்த வாழை இருக்குன்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதுங்களா? அதுலேருந்து தண்ணி நிறையா இருந்தால் தாங்க அந்த இடத்துல வாழை விவசாயம் பண்ண முடியும். அதில் பாருங்கள், வாழை ஃபுல்லாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி வாழை விவசாயம் நல்லா பண்ணுறாங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. மொத்தம் மூணு பெட்ரூம் உள்ள வீடுங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸாக இருக்கா? பெரிய பெட்ரூமு. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் ஏரியா செக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து கீழே எப்படி ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதே மாதிரி கபோர்டு, உள்ள எல்இடி ஒர்க்கு, மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க்கு. இது கபோர்டு ஒர்க்குன்னு இந்த ஏரியாவை தனியாகவே கொடுத்துருக்காங்க. அப்படியே அதுலேருந்து உள்ளே வந்தோம்னா லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த பக்கம், வெஸ்டர்ன் டாய்லெட் தான் அதில் வரும். மேலே வரைக்கும் டைல், பெரிய டைலே போட்டிருக்காங்க, நாலுக்கு ரெண்டு.
இன்னும் இந்த வீடு இன்னும் ஃபினிஷ் ஆகலை. ஃபினிஷ் ஆகிற பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போயே வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம் அந்த வீட்டை. வீடு நல்லா அருமையாக இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. இதுக்கு மேலே வந்து மொட்டை மாடிங்க. இது ஒரு இது ஒரு மொட்டை மாடியாக இருக்குது. இதுக்கு மேலே ஒரு மொட்டை மாடி இருக்குது. அதில் தான் டேங்க் இருக்குது. ஏரியா ரொம்ப அருமையாக இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டிங்க. பாருங்கள், மேலே வந்துட்டோம்னா இப்படி இருக்குங்க லொக்கேஷன்ஸ். பார்த்தீங்களா? அந்த மலை, யானை மலை நல்லா தெரியுதுங்களா? ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்ரு கேப்பபிலிட்டி உள்ள டேங்க் கொடுத்துருக்காங்க. போர் இருக்குங்க. அந்த அந்த ஒரு முந்நூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. அதில் தண்ணி இங்கே வந்து ஒரு முப்பதுலேயே வந்துடுங்க. அந்த மாதிரி இருக்குது. இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இதெல்லாமே கூலிங் டெய்லாகவே போட்டிருக்காங்க. ஹீட் அவ்வளோ இல்லை. நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.